Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
பாஜக முன்னாள் மாநில தலைவருக்கு இப்போ பாஜகவினுடைய தேசிய தலைவர் பொறுப்பை தரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசப்பட்டு வருது. அது உண்மையா பொய்யா, அதோட பின்னணி என்ன, அதற்கான சாத்தியம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி விரிவாக பேசிடுவோம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஓபிஎஸ் இவர் வந்து தனி கட்சி தொடங்க போறார், அவர் வந்து விஜயோட கூட்டணி வைக்க போறார், காரணம் bjp தன்னை கண்டுக்கல அப்படிங்கிற விரக்தியினோட வெளிப்பாடாக இதை அவர் செய்ய போறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லப்படுது. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். தமிழகத்தில் இப்போ 13வது பாஜக மாநில தலைவராக தேர்வாகி இருக்கிற நயினார் நாகேந்திரன் தேர்வான ஒரு நாள்லேயே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திச்சிருக்காரு கட்சிக்குள்ளேயே. அதுவும் மதுரையிலிருந்து பேராசிரியர் ராம சீனிவாசன் இவருக்கு எதிராக சில காய்களை நகர்த்தினதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. அது என்ன, அதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது விரிவாக பார்த்துருவோம். Welcome to sensation. இப்போ நேற்று முன்தினம் அமித்ஷா வந்தார். அதை அடுத்து பல கட்ட ஆலோசனைகள், அப்புறமா ப்ரெஸ் மீட்டு, அது தள்ளி போணுச்சு. எடப்பாடி படித்த அடம், அவர் போட்ட கண்டிஷன், அதற்கு ஒப்புக்கொண்ட அமித்ஷா அப்படின்னு ஒரு வழியா அந்த கூட்டணி வந்து முழு வடிவம் இறுதி வடிவத்துக்கு நேத்தி வந்துச்சு. அதுலேயும் சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இல்லை. எடப்பாடி பழனிசாமியை பேசவே விடலை, அவர் இதுதான் அந்த கூட்டணியினோட நிலைப்பாடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அது ஒரு விமர்சனம். அது ஏன் எடப்பாடி பேசலை அப்படிங்கிறது அது இன்னமும் ஒரு விடை தெரியாத ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அந்த மேடையில் இரண்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டணி உறுதி செய்கிறாங்க அப்படின்னா இதுவரைக்கும் ஆண்டாண்டு காலமாக எல்லாரும் பார்த்த காட்சி என்னன்னா, அந்த கட்சியினுடைய இரண்டு கூட்டணி கட்சி, ஒன்று தேசிய தலைமையாக இருக்கணும் அல்லது மாநில தலைமையாக இருக்கும், இரண்டு பேரும் தங்களது கருத்துக்களை சொல்லுவாங்க, கூட்டணி குறித்த சம்மதத்தை சொல்லுவாங்க, வெற்றி பெறுவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் எடப்பாடி அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கையெல்லாம் தூக்கி எல்லாரும் உயர்த்தி காட்டினாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடி இதில் மௌனசாமியாக இருக்காரு அப்படின்னு வைகோ போன்றோர் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சுட்டு வராங்க. இதில் இன்னொரு புறம் ரொம்ப மேலோட்டம் பார்க்குறப்ப சரியாக தோணும், ஆனால் கொஞ்சம் உள்ளே பார்த்தோம்னா லாஜிக்காக தப்பாக இருக்கே அப்படின்னு தோணும். அதில் என்னென்னா ஒரு கேள்வி கேட்கப்படுது அவர்கிட்ட, அமித்ஷா கிட்ட, இது எப்படி எடுத்துக்கிறது, அதாவது இப்போ ஓபிஎஸ் டிடிவி நீங்கள் கட்சிக்குள்ளே சேர்த்துப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, உட்கட்சி பிரச்சனைகளும் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படிங்கிறாரு. அதற்கும் எடப்பாடி அமைதியாகவே இருக்கார். அது எப்படி உட்கட்சி பிரச்சனையில இவர் வரும் அப்படின்னு ஒரு கேள்விகள் இப்போ எழுப்பப்படுது. அது மாதிரியான கேள்விகள்லாம், அதாவது டிடிவி தனி கட்சி தொடங்கிட்டார் அமமுக, ஓபிஎஸ் தனித்து நிற்கிறாரு, தொண்டர் மீட்பு குழு அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுன்னு அவர் ஒரு தனித்த அணியாக செயல்படுறாரு, அதிலிருந்து பலரும் வெளியேறி இருக்காங்க. இது எப்படி அதிமுகவோட உட்கட்சி விவகாரமா இருக்கும்? இல்லை செங்கோட்டையன் அவர் சொல்றாரு அப்படின்னா, அப்போ இத்தனை நாள் செங்கோட்டையனுக்கு மைலேஜ் கொடுத்ததே bjp தானே, அவரை போய் டெல்லியில பாக்குறது, இங்கே வச்சு நிர்மலா சீதாராமன் பாக்குறதுன்னு இது எல்லா மைலேஜும் கொடுக்கறது bjp தானே அப்படிங்கிற மாதிரி பேச்சுகளும் எழுது. இதற்கு ஏன் எடப்பாடி அமைதியா இருந்தாரு, மௌனமா இருந்தாரு, இது வந்து உட்கட்சியா அப்படிங்கிற கேள்விகளும் இப்போ எழுப்பப்பட்டு வருது. அப்புறம் கூட்டாட்சி, இங்கே வந்து தமிழகத்துல எடப்பாடியை முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திப்போன்னு சொல்ற அமித்ஷா அதற்கடுத்து கூட்டாட்சி அப்படின்னு சொல்றாரு. அதாவது கூட்டணி ஆட்சி என்னன்னா இவங்களும் கேபினெட்ல பங்கு வருவாங்க, தமிழ்நாட்டுடைய அமைச்சரவையில் இவங்களும் bjp இடம்பெறும் அப்படிங்கிறது சூசகமா சொல்றாரு. இதுதான் பல இடங்கள்ல வந்து bjp இப்படிதான் டெக்னிக்கா உள்ள வரும், அங்க இருக்கக்கூடிய மாநில கட்சியை வீழ்த்தும் அப்படின்னு பல கட்சிகளை பட்டியலிட்டு காட்டுறாங்க. இதையெல்லாம் எப்படி அதிமுக எதிர்கொள்ள போகிறது அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதே சமயம் திமுகவினரை பார்த்து அதிமுகவினர் கேள்வி கேட்கிறாங்க, இப்ப நீங்க கடந்த காலத்துல இதை பண்ணிக்கலையா, காங்கிரஸ் கூட நீங்க கூட்டணி வைக்கலையா? காங்கிரசினுடைய 2014 கலைஞர் வந்து கூட்டணியை முறிச்சுக்கும் பொழுது கலைஞர் வந்து இனிமே எப்பவுமே காங்கிரஸோட கூட்டணி இல்லைங்கிற மாதிரி தானே சொன்னாரு, அதற்கப்புறம் கூட்டணி வைக்கலையா? இதெல்லாம் அரசியலில் சகஜம் தானே. அப்போ வந்து EVKS என்ன சொல்றாரு, திமுகவினுடைய ஊழலை எங்க தோல்ல தாங்கிட்டு நாங்க சுமக்கிறோம் அப்படின்னு அப்போ அவர் சொன்னதெல்லாம் மறந்து போச்சான்னு அதிமுகவினர் பதிலுக்கு கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இந்த தரப்புல முதல்வர் ஸ்டாலின் வந்து கடுமையாக அந்த கூட்டணி விமர்சிக்கிறாரு. இது ஒரு மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி அவர் விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கட்சியை அடகு வச்சுட்டாரு bjp அப்படிங்கிற விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து உடனடியாக சீறி வந்துச்சு அறிக்கை. அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களை மாதிரி காவிரியை கொண்டு போய் காவிரி ஆறு உரிமையை பெங்களூர்ல அடகு வச்சுட்டு முல்லை பெரியாரை வந்து திருவனந்தபுரத்தில் அடகு வச்சுட்டோமா, அப்படிலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பதிலடி கொடுக்கிறாரு. இப்படி முக்கியமான அரசியல் நகர்வுகள், முக்கியமான அரசியல் கட்சிகள்கிட்ட இந்த விவாதங்கள் வந்துட்டு இருக்கப்ப நேற்றிலிருந்து எழுப்பப்பட்ட கேள்வி அல்லது சந்தேகம் என்ன அப்படின்னா, இதுல டிடிவியோட ரோல் என்னப்பா, டிடிவி இப்போ என்ன பண்ணுவார்? ஏன்னா தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இந்த கூட்டணி அப்படின்னு அமித்ஷாவே சொல்லிட்டாரு. அது போக அமித்ஷா அவங்கள கைவிட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. நேற்று டிடிவிக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு அப்படின்னு தகவல் பார்த்தோம். இன்னைக்கு அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, நான் நல்லா இருக்கேன், 100% இதயம் நல்லா இயங்குது, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து டிடிவி சொல்றாரு, இது வந்து நான் சொன்னது தான் நடந்திருக்கு அப்படின்னாரு. எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க செய்தியாளர்கள்லாம், என்ன சொல்றீங்க அப்படிங்கிறப்ப, இல்லைங்க நான் தான் இத்தனை நாள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எல்லாரும் ஓரணியில் திரளணும், அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் திரளணும் அப்படின்னு நான் தான் கோரிக்கை வச்சுட்டு இருந்தேன், இப்போ அதுதான் நடந்திருக்கு அப்படின்றாரு. அப்போ செய்தியாளர் கேட்குறாங்க, இது வந்து எடப்பாடி தலைமையில தானே கூட்டணின்னு அமித்ஷா சொல்றாரு, இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு. அதற்கு ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரி ஒரு பதில் சொல்றாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை நான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நாங்கள் வந்து இருக்கிற அணிங்கிற மாதிரி ஒரு பூசலான ஒரு பதிலை சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அப்போ ஓபிஎஸோட நிலைமை என்னங்கிற, ஓபிஎஸும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்காரு, நாங்கெல்லாம் மோடியினுடைய வெற்றிக்காக வந்தோம், மோடி நல்லாட்சி தந்துட்டு இருக்காரு, அவருக்கு உதவியா இருக்க தான் நாங்கள் உள்ள வந்திருக்கோம் தேசிய ஜனநாயக கூட்டணியில், நாங்கள் இங்கேருந்தபடியே இந்த பயணத்தை தொடர்வோம் அப்படிங்கிறாரு. ஆனால் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொள்வாராங்கிறதுக்கு நேரடியான பதில் சொல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சுத்தி வளைச்சு பதில் சொல்றாரு. அது போக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையாக பேசுகிறார். ஏன்னா நாங்கள் அதில் தான் இருக்கோம், நீங்கள் தான் அமித்ஷா வந்து கையை விட்டாரு காலை விட்டாருன்னு எழுதிட்டு இருக்கீங்கிற மாதிரி செய்தியாளர்கள்ட்ட கடிந்து கொள்கிறாரு. அதை அடுத்து டிடிவி சொல்ல வந்து மெயினான மெசேஜ் என்னன்னா, அந்த கூட்டணியில் தான் இருக்கும், எடப்பாடி தலைமை தாங்கினாலும் அதில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. இதற்கு இடையில இப்படி பிரச்சனைகள் அல்லது விவாதங்கள் அல்லது மீடியாவுடைய அட்டென்ஷன் திமுக அதிமுக பாஜகவை சுற்றியே இருக்குதே அப்படின்னு கவனிச்சிட்டு இருந்தாரோ என்னமோ தெரியல, தவெக தலைவர் விஜய் இன்னைக்கு சட்டுன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இதுல முதல் முறையா அதிமுகவை லைட்டா விமர்சிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அதிமுக பிஜேபியோட பழைய பங்காளி அப்படின்னு இருக்காரு. இப்போதான் கூட்டணி போய் சேர்றாங்க, ஏற்கனவே அந்த கூட்டணி மக்களால் நிராகரிக்கப்பட்ட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் எந்த கட்சியை திட்டினாலும் அவருக்கு திமுகவை கொஞ்சம் திட்டிக்கணும், இல்லைன்னா விஜயுடைய அறிக்கைங்கிறது முழுமை பெறாது. அப்படிதான் பலராலும் விமர்சிக்கப்படுது. அந்த வகையில திமுகவுக்கு மிக கடுமையாக சாடுறாரு. திமுக வந்து இதுல என்ன வேலை பார்க்குது, திமுக வந்து ஒரு ரகசிய கூட்டணி வச்சிருக்கு பிஜேபியோட, ஏற்கனவே திரைமறைவில் அவங்க செயல்பட்டு தான் வராங்க. ஏன்னா பல மாநிலங்களில் பல முதல்வர்கள் வரைக்கும் அமலாக்கத்துறை இந்த மாதிரி மத்திய அரசினுடைய புலனாய்வு அமைப்புகள்லாம் நடவடிக்கையை நீட்டுது, முதல்வர் வரைக்கும் நீட்டுது. ஆனால் இங்கே அது மாதிரி இல்லைங்கிறார். நேற்று செய்திகள் பார்க்கலையோ நம்ம தெரியல, KN Nehru அவரது மகன் சகோதரர் சம்பந்தப்பட்ட அமலாக்கத்துறை விசாரணையில் முக்கியமான ஆவணங்கள் கிடைச்சதா அமலாக்கத்துறை சொல்லியிருந்ததை அவர் பார்க்க மறந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா மிக கடுமையான விமர்சனங்களும் இதை ஒட்டி வந்துச்சு. இங்கே வந்து ADMK BJP alliance வந்து கன்ஃபார்ம் ஆகுது, இந்த பக்கம் அமலாக்கத்துறை அறிக்கை வெளியாகுது, இதெல்லாம் இதை ஒட்டி தான் வருது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி விஜய் சொல்றது திமுகவுக்கு எதிரி bjp தான் சொல்லுவாங்க, ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு எதிரி அவங்க கிடையாது, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் உண்மையான போட்டி இருக்க போகுது 2026 அப்படின்னு அறிக்கை வாயிலாக வெளியிட்டிருக்காரு. இதை பலரும் என்ன விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல அந்த செமி ஆக்டிவாக அரசியல் பண்ணாதீங்க, வந்து ஃபுல் டைமாக வந்து அரசியலில் களத்தில் இறங்கி அரசியல் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் மீண்டும் விஜயை நோக்கி பலரும் வைக்கக்கூடிய கூர்மையான விமர்சனங்களாக இருக்குது. சரி, இப்படிலாம் நடக்குது. இதில் அதிமுகவோட கூட்டணியில் இருந்த கட்சி அப்படின்னா அது SDPI. அது நேத்தி வந்து சொல்லிடுச்சு, கிட்டத்தட்ட அவங்க கடுமையான இதில் வெளிப்பட்டுட்டாங்க. ஸ்டாலினை போய் சந்திச்சாங்க முதல்வரை, அவரை பாராட்டினாங்க, இவங்களை ஏற்றுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. கூடிய விரைவில் கூட்டணி விட்டு வெளியேறுவாங்க அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய தேமுதிக, இன்னைக்கு தேமுதிகவின் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவங்க பதில் சொல்றாங்க, இது வந்து ரெண்டு தலைவர்கள் பேசுனது கூட்டணி அமைஞ்சிச்சு, அதை பற்றி கருத்து சொல்ல எங்களுக்கு ஒன்றும் இல்லை, எங்களை பற்றி கேளுங்க நான் கருத்து சொல்றேன் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவருக்கே உரிய பாணியில பதில் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கட்சியில் கிட்டத்தட்ட வர வர 30ஆம் தேதி முக்கியமான ஆலோசனைகள்லாம் நடைபெற போகுது, அந்த ஆலோசனையின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து யார் கூட 2026 கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இது வரைக்கும் அவர் வெளிப்படையாக அதிமுக உள்ள இல்லை அப்படிங்கிறத அறிவிக்கலை, ஆனால் இந்த பேட்டி மூலமாக அதை மறைமுகமாக அறிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது வரைக்கும் ராஜ்யசபா சீட்டு அந்த பிரச்சனை எடப்பாடி சொன்னார், இவங்க சொன்னாங்க, எடப்பாடி தரப்பில் நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை, யாரோ சொல்கிறத கேட்டு வந்து எங்கள்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னாங்க. அதோடு இந்த பிரச்சனை நின்றுச்சு. இப்போ என்னன்னா பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப வெளிப்படையாகவே அறிவிக்கிறாரு. அதற்கு முன்னாடி திமுகவுக்கு ஆதரவாக ஒரு சில பேட்டிகள் கொடுத்தாரு. இப்போ கூட அந்த பொன்முடி விவகாரத்தை பேசினப்ப கூட பொன்முடி பேசுனது ரொம்ப கேவலமாக அருவருப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதற்கடுத்து இது முதல்வர் ஆக்ஷன் எடுத்துட்டாரு, அதனால இந்த கட்சிக்குள்ள ஒரு சரியான நடவடிக்கை அப்படிங்கிற வகையில் முதல்வருக்கும் ஒரு பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இப்போ 30ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, தேமுதிக பொறுத்த வரைக்கும் யாரோட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு அந்த பேச்சுகள் தான் இப்போ பரவலாக எழுந்து வருது. அதே சமயம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் கூட்டணி தொடர்பாக எங்ககிட்ட யாரும் வந்து பேசல, நாங்களும் யாரிடமும் பேசலை அப்படின்னு ஒரு இக்கு வைக்கிறாங்க. அதாவது நாங்கள் அவைலபிளாக தான் இருக்கோம், திமுக மற்றும் தவெக போன்றவர்கள் எங்களை அணுகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஓப்பன் ஆஃபரை ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அவங்க கொடுத்த பிரஸ் மீட்ல பார்க்க முடியுது. இப்படி பல கட்ட அரசியல் நகர்வுகள்லாம் போயிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பங்கேற்று பேசுறாரு. அவர் பேசும்பொழுது அந்த நிகழ்ச்சியில சொல்றாரு, இனிமே நான் ஃப்ரீயா இருப்பேன், இனிமே எனக்கு பொறுப்புங்கிற அந்த பிரச்சனை கிடையாது, என் மனசுல தோன்றதெல்லாம் பேசுவேன், இனிமே நான் அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் தான், அதை டிஃபெண்ட் பண்றது வேணா நயினார் அண்ணன் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்றாரு. ஏன்னா இதற்கு முன்னாடி பல இடங்கள்ல நயினார் வந்து கூட்டணி குறித்து வேறு சில விஷயங்கள்லாம் பேசினார். அதற்கு பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் பல இடங்கள்ல பதில் கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனா ஒரு இடத்துல ரெண்டு பேரும் கடுமையாக மோதிக்கிட்டதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு இடத்துல இது மாதிரி அமலாக்கத்துறை ரெய்டு விட்டு தான் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஃபோனில் பேசி நாங்கள் முடிவெடுத்துருவோம் அப்படின்னு நயினார் சொன்னார். அதற்கு பாஜக மாநில தலைவர் அமலாக்கத்துறை ரெய்டு விடுறதுக்கெல்லாம் நயினார் அண்ணனுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பொது வெளியிலேயே பேட்டியிலேயே சொன்னார். ஸோ இவங்களுடைய மோதல் அது வெளிப்படுத்துறதா பார்க்கப்பட்டுச்சு. இப்போ வந்து அதற்கு கவுண்டர் அட்டாக் கொடுக்குற மாதிரி அல்லது ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி அவர் பேசுறாரு அப்படின்னு தான் பொது வெளியில சொல்லப்படுது. என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமே நான் வந்து மனசுக்கு தோன்றதெல்லாம் பேசுவேன், குறிப்பாக நான் வந்து கூட்டணி குறித்து நான் என்ன வேணாலும் பேசுவேன், அது அவர் தான் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நகைச்சுவையாக பார்க்கப்பட்டாலும் இதை பொதுவாக பார்க்குறப்ப மேலோட்டமாக பார்க்குறப்ப அது ஒரு நகைச்சுவையான பேச்சு அப்படின்னு தெரிஞ்சாலும் மெல்ல இழையோடி இருக்கிற அந்த ஒரு நுட்பமான அரசியலும் கவனிக்க தவறாதீங்க அப்படின்னு தான் இந்த செய்தியை விமர்சிக்கக்கூடிய பலரும் சொல்றாங்க. இப்படி ஒரு மாதிரி நயினாரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எலிவேஷன் கிடைச்சிருக்கு கட்சியில். அவருக்கு நல்ல தேசிய தலைவர்லேருந்து பிரதமர்லேருந்து பலரும் பாராட்டியிருக்காங்க. அப்படிங்கிற வகையில் இப்போ நயினாருக்கு ஒரு புது சிக்கல், அதுவும் எங்கேருந்து வருதுன்னா மதுரையிலிருந்து வருது. பேராசிரியர் ராம சீனிவாசன் தொடர்பான அந்த சர்ச்சை. ராம சீனிவாசன் ஏன்னா bjp என்ன சொன்னாங்கன்னா யாருமே தலைவர் பதவிக்கு போட்டியிடலை அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணாரு தலைவர் பதவிக்கு, அதனால அவர் மட்டும் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னு தகவல் சொல்லப்பட்டுச்சு. எல்லாருக்கும் இதுதான் தகவலாக இருந்துச்சு. ஆனால் ராம சீனிவாசன் இந்த பதவிக்கு அப்ளிகேஷன்லாம் போட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் இப்போ புதுசாக சொல்லப்படுது. ரெண்டாவது, அவரை வந்து சமாதானம் செய்தவர்கள் ஒரு சிலர் பேர் சொல்லப்படுது. அதில் பாஜகவினுடைய மதுரை ஐடி விங்கில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி இந்த தகவலை நம்ம Nakkheeran ரிப்போர்ட்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இதெல்லாம் பெரிய அளவில் பேசு பொருளாக இப்போ மாறுது. இதில் அந்த பெண் நிர்வாகி சொன்ன விவகாரம் என்னன்னா, ராம சீனிவாசன் விருப்பமாக இருந்தார், அப்ளிகேஷன் போட்டார், ஒரு சிலர் அவரை தடுத்துட்டாங்க, RSS அனுதாபிகளை வந்து தமிழ்நாட்டில் bjpயில் வளர விட மாட்டேங்கிறாங்க. அவர் வந்து திராவிடத்தோட சகுனி வேலையால் இப்போ பாஜக மாநில பொறுப்புக்கு வந்திருக்காருன்னு திராவிடம் RSSன்னு bjp இப்போ ரெண்டா பிரிகிற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் அது தொடர்பான விவாதங்கள்லாம் இப்போ போயிட்டு இருக்கு. இது நயினார் நாகேந்திரனுக்கு புதுசாக தலைவராக பதவியேற்ற அடுத்த சில நேரங்கள்லேயே இந்த பிரச்சனை புதுசாக அவருக்கு வருதே அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறது தெரியல அப்படின்னு bjpயை சேர்ந்தவர்களே இப்போ புலம்ப தொடங்கியிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பலரும் சொல்றது என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது bjpக்கு ஃபர்ஸ்ட் நல்லது. என்னன்னா முக்குலத்தோர் வாக்கு ஏற்கனவே ஓபிஎஸ் டிடிவிலாம் இப்போ அணியில் இருக்கிறதா சொல்லப்படுது. ரெண்டாவது அந்த தலைவருமே பாஜக மாநில தலைவருமே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ முக்குலத்தோர் வாக்குகள்லாம் கண்டிப்பாக வந்துடும். அதை அடுத்து பாஜகவுக்கு நீண்ட நாட்களாகவே நாடார் சமூக வாக்குகள்லாம் கொஞ்சம் விழும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை நீட்சியாக நாடார் சமூக வாக்குகளும் எளிதாக அறுவடை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ bjpயில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதுனால கொங்கு சமூக மக்களுடைய வாக்குகளும் எளிதாக அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பாமகவை எப்படி இருந்தாலும் அலையன்ஸ்குள்ளே கொண்டு வந்துடணும், அதன் மூலம் வன்னியர் சமூக வாக்குகளையும் நம்ம பெற்றுவிடலாம் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய மிகப்பெரிய செயல் திட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பக்கம் இதில் அதிமுகவுக்கு என்ன, எந்த வகையில் பார்த்தாலும் அதிமுகவுக்கு லாஸ் தானே அப்படின்னு பலரும் கேட்குறாங்க. ஆனால் அதிமுகவுக்கு அதில் சில நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கூட்டணி மூலமா எடப்பாடி தனது அனைத்து எதிரிகளையும் ஆஃப் பண்ணிட்டாரு, இனிமே அவங்களுக்கு மைலேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் முக்கியமான எதிரிகள்னா டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலாலேருந்து பலரையும் இப்போ வந்து வாய் மூட வச்சுட்டார் எடப்பாடி. தான் அவரோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்க்கணும். திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் எப்படி இருந்தாலும் அதிமுகவுக்கு தான் விழப்போகுது. ஆனாலும் அந்த ஓட்டுகளை அறுவடை பண்றப்ப நம்ம வந்து கொஞ்சம் அதிகார பலமும் பணபலமும் தேவைப்படுது. அதனால அந்த bjpயோட கூட்டணிங்கிறது சரியான தீர்வா இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில், அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவரை நம்ம சொல்லி நீக்கியாச்சு. அப்புறம் வேறு சில அசைன்மெண்ட்லாம் நமக்கு வந்து ப்ரெஷர் கிடையாது, நாம சொல்றதை அவங்க கேட்குறாங்க. அதன் நீட்சியாக தான் அமித்ஷா வீடு வரைக்கும் வந்தார், நம்ம வீட்டில் விருந்து சாப்பிட்டாரு, அதாவது நமக்கு ஒரு மரியாதையான விஷயம் அப்படின்னு எடப்பாடி தரப்புல பார்க்கப்படுறதா சொல்லப்படுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓபிஎஸ் இவரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து ஃபோன் அடித்தார், அமித்ஷா எடுக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் சொல்லப்பட்டுச்சு இல்லையா? இதனுடைய அடுத்த கட்டமாக அவர் வந்து கோவப்பட்டு விரக்தியில் ஏற்கனவே எம்ஜிஆர் ஏடிஎம்கே அப்படின்னு ஒரு கட்சி பேர் வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறதா தகவல். அதற்கு பின்னணியில் ஓபிஎஸ் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இனிமேல் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்றதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அருகிடுச்சு, அதற்கான வாய்ப்பு இல்லாத சூழலில் நம்ம இந்த கட்சியை தொடங்கி இதில் பயணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு ஓபிஎஸ் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் கட்சி தொடங்கி தனியாக பயணிக்கும் பொழுது அவர் வந்து விஜயோட கூட்டணி வைக்க போறாரு, அதற்கான பேச்சுவார்த்தைகளுடைய ஆரம்ப கட்டங்கள்லாம் இப்பயோ தொடங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் சொல்லப்பட்டு வருது. ஆனால் மறுபுறம் செய்தியாளர் சந்தித்த டிடிவி தினகரன் ஓபிஎஸும் இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்காரு, அவர் பிரதமரின் அனுதாபி அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் விஜயோட போயிட்டார் அப்படின்னா விஜயனுடைய முக்கிய நபர்களில் ஒருத்தராக மாறணும். ஆனால் விஜயனுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது அப்படிங்கிறத தான் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நேத்தி பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதுக்கப்புறம் ரொம்ப அவரது ஆதரவாளர்கள் எல்லாம் ரொம்ப அப்படியே ஸ்டேட்டஸ் போடுறது, ரொம்ப ஏக்கமான மனநிலையில் அவரை பற்றி நிறைய பதிவிட்டு வந்தாங்க. அப்படி சிலர் சொல்கிறது என்னன்னா, ஜேபி நட்டாவோட பதவி காலம் முடிஞ்சிடுச்சு, மத்திய பாஜக தலைவர் அவர் பதவி காலம் முடிஞ்சிடுச்சு, அந்த இடத்துக்கு பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர், தமிழ் மாநில தலைவர் கொண்டு போய் வைக்கப்படுவார், இனிமேல் இவர் தான் பாஜகவினுடைய தேசிய தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அமித்ஷாவே சொல்லியிருக்காரு, இவரது திறன்களை தேசிய அளவில் நாங்கள் பயன்படுத்திக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதனால இது அதைத்தான் குறிக்குது அப்படின்னு பலரும் கருத்து பதிவிட்டு வந்தாங்க. அதுக்கு இன்னொரு தரப்புல என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா, கொஞ்சம் அனுபவம் வந்து நிறைய வேணும் அதுக்கெல்லாம், இவர் இப்போ தானே வந்தார், அதிகபட்சம் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் தானே அரசியல் அனுபவம் இருக்கும், இவரை வந்து அதுக்கெல்லாம் 40 வருஷம் கிட்ட அரசியல் அனுபவம் இருந்தால் தான் அந்த பதவி கிட்ட கொண்டு வைப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் பாஜக மாநில தலைவர் தேசிய அளவில் கண்டிப்பாக பயன்படுத்த போகிறாங்க. தேசிய இளைஞர் பிரிவோட தலைவராக போடலாம், அல்லது வேறு சில தேசிய பொறுப்புகள் கொடுக்கலாம். அதே சமயம் அவர் இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடாத பட்சத்தில், 2026 போட்டியிடாத பட்சத்தில் அல்லது அது குறித்த முடிவு உறுதியானதுக்கு அப்புறம் அவரை வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி அவரை அமைச்சராக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஏன்னா இப்போ மறுபடியும் மத்திய அமைச்சரவை மறுசீரமைப்பு செய்யப்பட போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற எல்முருகன் வந்து 2 முறை அமைச்சராக இருந்துட்டு இருக்காரு. இப்போ அவரை வந்து ஒரு மாநிலத்தோட கவர்னராக போடுறாங்க. ஏன்னா நிறைய மாநிலங்களில் இன்னமும் 2 மாநிலங்களில் கவர்னர் பார்க்குற மாதிரி சூழல் இருக்கதா சொல்லப்படுது. அதை நீட்சியாக இவர் ஒரு இடத்துல ஆளுநராக போட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அமைச்சர் அப்படிங்கிற கேட்டகரியில் இவர் கொண்டு போய் வைக்க போறாங்க. அதன் மூலமா அவர் ஒரு சக்தி வாய்ந்த நபராக கொஞ்ச நாள் அறியப்படுவார் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டு வருது. அதனால அவர் வந்து பாஜகவினுடைய தேசிய தலைவராக போடுவாங்க அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாகவே பார்க்கப்படுது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாமகவில் தந்தை மகனுக்கு இடையிலான அந்த அதிகார மோதல் அப்படிங்கிறது இன்னமும் ஒரு முடிவுக்கு வரல அப்படின்னு சொல்லப்படுது. அதில் வந்து ராமதாஸ் வெளிப்படையாகவே அறிக்கை விட்டார், என்னை யாரும் சந்திக்க வர வேண்டாம் அப்படின்னு கடுமையாகவே சொல்லியிருக்காரு. அதுபோக சந்திக்க வந்த பொருளாளர் திலகபாமா உள்ளிட்ட பலரையும் ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஒரு வெளியில நீண்ட நேரம் காக்க வச்சிருந்ததும் தகவலாக அனுச்சு, செய்தியானுச்சு. இப்படி இன்னமும் வந்து ஆனாலும் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து இதில் டிஃபென்ஸ் தான் ஆடிட்டு இருக்காரு. இன்னமும் வந்து அவர் அஃபென்ஸ் ஆட்டத்தை தொடங்கலை, இன்னமும் தந்தைக்கு எதிராக அல்லது இது தேர்தல் ஆணையம் நோக்கிலாம் அவர் நகரலை அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப அமைதி காக்கிறாரு. சீனியர் ராமதாஸ் அவருடைய மகள் காந்திமதி வந்து இதுல அண்ணனுக்கும் தந்தைக்கும் இடையே ஒரு பாலமா இருந்துட்டு வராரு, ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துற நோக்கில் செயல்படுறாரு அப்படின்லாம் தகவல் சொல்லப்பட்டு வருது. அப்புறம் நம்ம நிகழ்ச்சியினுடைய கடைசி பகுதியான இப்படியெல்லாமா நடக்கும் அப்படிங்கிற சம்பவம். இப்படியெல்லாம் நடக்குன்னா ஒரு மும்பை கோர்ட்டில் அவுரங்காபாத் நீதி அந்த கிளை அதில் வந்து ஒரு விசித்திரமான ஒரு தீர்ப்பு, விசித்திரமான ஒரு வழக்குன்னு தான் சொல்லணும் அதை. அதில் என்ன அப்படின்னா ஒரு வழக்கு வருது மாதிரி இவங்க என்ன பல்லால் கடிச்சிட்டாங்க, இது வந்து பயங்கரமான ஆயுதத்தை வச்சு தாக்குனதுக்கு ஈடான ஒரு சம்பவம், அவங்கள அந்த சட்டப்பிரிவின் கீழ் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோர்ட்டில் ஒரு விசாரணை வருது. என்ன விசாரணை அப்படின்னு விசாரிக்கும் போது ஒரு பெண் வந்து ஒரு ஏதோ ஒரு வீட்டில் நடந்த ஒரு சண்டையில் அவரது மச்சினிச்சிகளால் கடிக்கப்பட்டிருக்கார். அந்த கடிக்கப்பட்ட காயங்கள்லாம் நீதிமன்றத்தில் காட்டப்பட்டிருக்கு, அதில் பல்லாம் பதிஞ்சிருக்கு, அதெல்லாம் உண்மைதான். அதில் என்னென்னா, இந்த மாதிரி கொடூரமான ஆயுதங்களை வச்சு தாக்கிட்டாங்க your honour, நீங்கள் அதுக்கேற்ற தண்டனை கொடுங்க அப்படின்னு கேட்டு போராடி இருக்காங்க. அதை கேட்ட ஜட்ஜு ஷாக் ஆகிட்டார். ஏம்மா இதெல்லாம் வந்து அந்த இதுலேயே வராதேம்மா, இதெல்லாம் அப்படி கொண்டு போடுறது சட்ட விரோதமாக இருக்கும், பயங்கரமான ஆயுதங்கள்லாம் உண்மையிலேயே அது ஆயுதங்களை வச்சு தாக்குனா தான் அந்த சட்டப்பிரிவில் கொண்டு போக முடியும், பற்களால் கடிப்பது பயங்கரமான ஆயுதங்களால் தாக்குவது ஆகாது அப்படிங்கிற வகையில் நீதிபதி அந்த வழக்கை ரத்து பண்ணி தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இது சர்ச்சைக்குரிய ஒன்றா பார்க்கப்படுது, வினோதமான ஒன்றா பார்க்கப்படுது. இது ஒரு வழக்கு, கடிச்சிருக்காங்க எல்லாம் சரிதான், ஆனால் கடிச்சதை வச்சே கேஸ் போட்டு கோர்ட்டு வரைக்கும் போயிருக்காங்க. அதுக்கு ஒரு வக்கீல் வேற வந்து வாதாடி இருக்காரு. இதெல்லாம் என்னப்பா, கடிச்சா உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துங்க, கடிக்கிறது இல்லாமல் பெரிய பிரச்சனை, கோர்ட்டுக்கு எத்தனையோ முக்கியமான வழக்கெல்லாம் இன்னும் நிலுவையில் கிடக்கு, இதெல்லாம் ஒரு வழக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு பலரும் இதை மும்பையில் விமர்சிச்சுட்டு வராங்க. இதே மாதிரி மீண்டும் பல செய்திகளோடு சந்திக்கலாம். நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.